Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரியான இட்லி, தோசை, பூரி, பொங்கல் போர் அடிக்குது அப்படின்னு வீட்டில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்களா? அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இது போல் ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தான ரெசிபியும் கூட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிஃபன் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப் அளவுள்ள பச்சரிசி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 3 மணி நேரத்தை விட இது கூடுதலாக கூட ஊறலாம், தவறு கிடையாது. ஃபர்ஸ்ட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. இப்போ இந்த அரிசி நல்லாவே ஊறிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை 1 கப்பு அளவுள்ள அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு 1/4 கப்பு அளவுள்ள வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலை கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை இதையும் அலசிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா ஊறின பிறகு அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே போல் வேர்க்கடலையும் தண்ணியிலேருந்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு இதில் சேர்க்குறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக இதில் விட்டு ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வேர்க்கடலை சீசனாக இருந்ததுன்னா ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை கடையில் தோலோடு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலையை வாங்கி உரிச்சி செய்வாங்க. அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்ட்டுக்கு ஒன்றும் குறைவு இருக்காது. கிடைக்காத நேரத்தில் நம்ம இது போல் செஞ்சுக்கலாம். இந்த மாவோட பதம் பார்த்தீங்க இல்லைங்களா, இது போல் அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதில் ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். ஒரு சின்ன சைஸில் இருக்க கேரட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்மளோட விருப்பம் தாங்க. நமக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்துக்கலாம். அதே போல் பொடியை நல்லா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். அதே போல் கருவேப்பிலை இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. எலசான கருவேப்பிலையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக இருந்தது, அதை இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதுலேயே சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு எடுத்தது IR20 பச்சரிசி. இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்த்து செய்யலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. நம்ம இதை ஒரு திக்கான அடைகளாக தான் செய்ய போகிறோம். இந்த வெஜிடபிள்ஸை நீங்கள் வதக்கி கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் ஆனால் பச்சையாகவே சேர்த்துருக்கேன்.
மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இது போல் இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவும் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவு மாவு எடுக்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சுடுங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சுக்கலாம். கடுகு தாளிக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டால் கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகிடும். அந்த சமயம் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ தான் பருப்பெல்லாம் கருகாமல் இருக்கும். தாளிக்காமல் கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் தாளித்து சாப்பிடும் பொழுது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். பருப்பு நடுவில் நடுவில் கடிப்படும் பொழுது நமக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. இப்போ தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பு எடுத்து மாவில் சேர்த்துடலாங்க. இதில் நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம். இஞ்சி சேர்க்கல, இஞ்சி வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சரிசியில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால பெருங்காயத்தூளோ இல்லை இஞ்சியோ சேர்த்து செய்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. தாளிப்பை மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். உப்போட டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா இந்த பதம் இருக்கும் பொழுது தூளுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்திங்கன்னா கரையாது. கல்லுப்பு சேர்க்கறது நம்ம முதல்லயே சேர்த்து அரைச்சோம்னா தான் நல்லா அரையும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா நம்ம தூளுப்பு தான் சேர்க்கணும். இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவை அப்படியே நம்ம அடைகளாக தோசை கல்லில் சுட்டு எடுத்துடலாம். இல்லை பிள்ளைங்களுக்கு நீங்கள் வித்தியாசமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா குழிப்பணியார கல்லில் கூட ஊற்றி குழிப்பணியாரம் போல் செஞ்சு கொடுக்கலாங்க. நான் இன்றைக்கி தோசை கல்லில் தான் அடைகள் போல் தட்டி எடுக்க போகிறேன். தோசைக்கல் நல்லாவே சூடேறி இருக்குது. எண்ணெய் ஆல்ரெடி நான் தடவி இருக்கேன். அதில் சாம்பார் கரண்டியில் ஒரு கரண்டி அளவுள்ள மாவெடுத்து இது போல் கொஞ்சம் திக்காக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாகவும் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, ரொம்ப திக்காகவும் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. இது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஓரங்கள்லாம் லைட்டாக வெந்து வந்த பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு மிதமான தீயில வச்சு கரெக்டாக வேக விட்டிங்கன்னா அடிப்பக்கம் நல்லா கோல்டன் கலரில் நமக்கு செவந்து வரும். இது போல் நீங்கள் தோசை கரண்டி வச்சு பாருங்கள் திருப்ப வருதான்னு. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு இன்னொரு சைடு இன்னொரு ஒரு தோசை கரண்டி சப்போர்ட்டிவ்க்கு கொடுத்து திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள் அடிப்பக்கம் எந்த அளவு அழகாக கோல்டன் கலரில் நமக்கு செவந்து வந்திருக்கு. இதே போல் ரெண்டு பக்கமும் செவந்து வந்த பிறகு எடுத்து சாப்பிட கொடுத்துடலாங்க. இந்த வேர்க்கடலை அடை தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே சூடாகவே சாப்பிட்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் என்ன சைடிஷ் பிடிக்குமோ அந்த சைடிஷ்ஷை இதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வேர்க்கடலை அடையை எங்கள் வீட்டில் வேர்க்கடலை பார்த்திங்கன்னா விளைஞ்சி வரும்பொழுது அப்போல்லாம் அடிக்கடி செய்வாங்க. இப்போ வயலும் இல்லை, புதுசாக வேர்க்கடலை கிடைக்கிறதும் இல்லை. அதனால காஞ்ச வேர்க்கடலையை வாங்கி நம்ம ஊற வச்சு இது போல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த ரெசிப்பியை நீங்களும் அவசியம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே சத்துங்க.
இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.